மணி 9ஐயும் நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு. கும் இருட்டு. மென்மையாக வானமும் தூறல் போட்டுட்டு இருந்துச்சு. நடுங்க வைக்கிற குளிரையும் பொருட்படுத்தாமல் தெருக்கொடியில் மங்கலாக எரிஞ்சிக்கிட்டு இருந்த தெருவிளக்கோட ஒளியில் அப்பாவோட வரவையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான் கார்த்தி. டேய் உள்ள வாடா, மழை வருது, கரண்ட் போகிறதுக்குள்ளே சாப்பிடு. உள்ளேருந்து அம்மாவும் கூப்பிட்டாங்க. பசிக்கலம்மா, அப்பா வரட்டும், அப்பா வந்த பிறகு சாப்பிட்றேன் அப்படின்னு கார்த்தியும் பதில சொன்னான். என்னடா என்னைக்கும் இல்லாத அதிசயமா அப்பா வரட்டுங்கிற அப்படின்னு அம்மாவும் கார்த்தியை சொன்னது கார்த்தியோட காதுக்கும் கேட்டுச்சு. 9:05க்கு வர மினி பஸ்ஸில் தான் அப்பாவும் வருவார். பக்கத்து டவுனில் ஒரு மில்லில் வாட்ச்மேன் வேலை. நாளைக்கு தீபாவளிங்கிறதால இன்னைக்கு ராத்திரி ஷிஃப்ட்டும் கிடையாது. வாயில் படிக்கும் நடை கதவுக்கும் நடை போட்டுட்டு இருந்தபோது அன்னைக்கு மதியானம் நடந்தது அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. டே இங்கே பாத்தியாடா, ஜீன்ஸ் பேண்ட் ஒன்று, சாதா பேண்ட் ஒன்று, அப்புறம் அந்த சட்டை, மொத்தம் 1000 ரூபாய்க்கு மேலடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நியூ சில்க்குன்னு எழுதியிருந்த ஒரு கவர்லேருந்து தன்னோட ட்ரெஸ்ஸையும் எடுத்து மடியில் வச்சான் சங்கர். வாய்க்குள்ளாத சிரிப்பு, கண்ணில் மின்னுச்சு பெருமிதம். கார்த்தியும் சங்கரும் அதே ஒரு அரசு பள்ளியில் தான் 3ஆம் வகுப்பும் படிக்காங்க. சங்கர் அந்த துணியை கார்த்திட்டையும் காமிச்சான். புது துணியோட மனம் நன்றாகவும் இருந்துச்சு. ஜீன்ஸ் பேண்ட்டை தடவிக்கிட்டு இருந்த போதே அந்த புது துணியோட பொறுப்பொறுப்பு புதுமையாக இருந்துச்சு. அப்போ கார்த்தியும் நினச்சி பார்த்தான், ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் நான் வாங்கினதும் கிடையாது, போட்டதும் கிடையாது. நல்ல நாள் பண்டிகை ஏதாவது வந்தால் எங்கள் ஊர் ராமசாமி அண்ணன் கடையில் துணி எடுத்து டெய்லர்கிட்ட கொடுத்து ஒரு செட்டு சட்டை ட்ரௌசரும் தைச்சி தருவாங்க. ஆனால் இதுவும் கூட அந்த சமயத்தில் அப்பாட்ட காசு பணம் புழங்குனா மட்டும்தான் கிடைக்கும். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி கடைசியாக வாங்கின துணியை தான் அன்னைக்கும் போடணும். கட்டலுக்கு அடியிலிருந்து ஒரு அட்டைப்பெட்டி எடுத்தா சங்கர். வெளியே நீட்டிக்கிட்டு இருந்த 4 ராக்கெட்டு வெடிகளை பார்த்ததுமே புரிஞ்சிட்டு அது பட்டாசு பெட்டின்னு. அடே அப்பா, பெட்டி நிறைய பட்டாசு, கலர் கலராக விதவிதமாக சின்ன சின்ன பெட்டியில் மத்தாப்பும் வெடிகளும். அதில் நிறைய இதை கார்த்தி பார்த்ததே கிடையாது. பாத்தியாடா துப்பாக்கி. பெட்டிக்குள்ளேருந்து ஒரு கருப்பு பிளாஸ்டிக் துப்பாக்கி எடுத்து கார்த்தி முன்னாடி ஆட்டுனா சங்கர். பதிலுக்கு கார்த்தியும் சூப்பர்டான்னு சொன்னான். இனி இந்த துப்பாக்கி உடையிற வர திருடன் போலீஸ் விளையாட்டுக்கு மட்டும்தான் வருவான். அதிலும் அவன் தான் போலீஸாக வருவான். நான் ஓட அவன் துரத்தி வர மாற்றி மாற்றி சுட்டுக்கிட்டே இருப்பான். அப்பப்போ அதையும் எனக்கு சுட தருவாங்கிறதுனால அவன் சுடும்போது ஆன்னு கத்திக்கிட்டே பறந்து பறந்து விழணும் அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ளேயே கார்த்தியும் நினச்சிக்கிட்டு இருந்தான். நீ புது துணி எடுத்துட்டியாடா அப்படின்னு சங்கர் கேட்கவும், அந்த கேள்விக்கான பதிலுக்கு தானே நானும் ஏங்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் மில்லில் வேற யாருக்குமே போனஸ் இல்லையாம், நிர்வாகம் சொல்லிட்டதா அம்மாட்டையும் அப்பா புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. புது துணி எடுக்கிறதா இருந்தால் குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதை எடுத்து தைக்க கொடுத்துருக்கணும். அதுவும் நடக்கலை. அப்படிங்கிற போதே நான் ஏறக்குறைய முடிவு செஞ்சிட்டேன். இருந்தாலும் கடைசி நேரத்தில் அப்பா ரெடிமேட் துணி எடுத்துகிட்டு வருவாரோங்கிற ஒரு துளி நம்பிக்கையும் ஏக்கமும் என்னோட மனசில் எங்கோ ஒரு மூலையில் இருக்குது. உன்னதான்டா பட்டாசு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு தோலை குலுக்குன பிறகுதான் கார்த்திக்கும் நினைவு வந்துச்சு.
ஆமாடா, இன்னைக்கு நைட்டு அப்பா வீட்டுக்கு வரும்போது வாங்கிட்டு வருவாருடா. ஒரு மாசமா அப்பாவுக்கு நேரமே இல்லை, இன்னைக்கு தான் வாங்குவோம். டேய், நாளைக்கு தீபாவளிடா, இன்னைக்கு நைட்டு எல்லாமே தீந்துருமே. இல்லைடா, டவுனில் எங்கள் அப்பாவுக்கு நிறைய கடை தெரியும், காலையிலே எங்களுக்கு எடுத்து வச்சிருக்க சொல்லியிருப்பார் எங்கள் அப்பா அப்படின்னு ஒரு பொய்யையும் சொல்லி முடிக்கும்போதே துக்கமும் தொண்டையை அடைச்சிட்டு கண்ணீரும் முட்டிக்கிட்டு எப்படியோ சமாளிச்சுட்டு அங்கேருந்து ஓடி வந்தான் கார்த்தி. பாம் பாம்னு மினி பஸ்ஸோட ஹாரன் சத்தம் கேட்ட உடனே தான் நினைவுகள் எல்லாம் கலந்துச்சு கார்த்திக்கு. அவனை அறியாமல் அவனோட காலும் தெருவுக்கும் ஓடிச்சு. பஸ்ஸிலேருந்து கொஞ்சம் பேர் இறங்கி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அதில் அப்பாவையும் அவனோட கண்களும் தேடிக்கிட்டு இருந்துச்சு. சில நிமிஷத்தில் அந்த சிறு கூட்டமும் தெருமுனையை அடைஞ்ச போது தெருவிளக்கு வெளிச்சத்தில் அப்பா வர்றதையும் காண முடிஞ்சிச்சு. அவர் கையில் ஒரு வெள்ளை துணிக்கடை பையும் வச்சுருந்தார். அந்த நேரத்தில் கார்த்தியோட மனசுலையும் 1,00,000 பட்டாம்பூச்சியும் பறந்துச்சு. இருண்ட அந்த தெருவோட மத்தியில் அவன் நின்றுட்டு குதிச்சுக்கிட்டே இருந்தான். அம்மா அப்பா வந்தாச்சு அப்படின்னு கத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயும் ஓடி வந்து கட்டலையும் விழுந்தான். டேய் ஏன்டா இப்படி கத்துற அப்படின்னு அம்மாவும் பதிலுக்கு சொன்னாங்க. கட்டலில் குப்புற படுத்துக்கிட்டு கண்களையும் பொத்திக்கிட்டான் கார்த்தி. அப்பா வந்து கூப்பிட்ட பிறகு அந்த பையன் வாங்கி பார்க்கலான்னு நினச்சிக்கிட்டே இருந்தான். கொஞ்சம் நேரமும் கடந்துச்சு. ஆனால் கார்த்தியால் இருப்பும் கொள்ள முடியலை. எந்திரிச்சு திரும்பவும் தெருவுக்கு ஓடனான். அப்பா கிட்டத்தட்ட வீட்டையும் அடைஞ்சிட்டாரு. கார்த்தியை பார்த்ததும், ஏன்டா அந்த நேரத்தில் வெளியில் என்ன வேலை, உள்ள போ அப்படின்னாரு கரடு முரடான குரல்ல. அவர் அப்படிதான், எந்த உணர்வையும் காட்டாத ஒரு குணாதிசயம் கொண்ட ஆள். ஆனாலும் அம்மாவை விட எனக்கு அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னை அப்பா எப்போவுமே அடித்தது கிடையாது. ஆனால் அம்மா என்றால் அடிதான். இந்த வறுமையில் கூட அப்பா சிரிப்பை மறந்து பல ஆண்டாயிருந்துச்சு. அன்போ பாசமோ தப்பி தவறியும் அவரோட பேச்சிலையும் செயல்லையும் காட்டியதே கிடையாது. சரி, இப்போ எனக்கு தேவை பாசம் இல்லை, பட்டாசு மட்டும்தான். நான் முன்னாடி போக அப்பா பின்னாடியும் வந்தார். நான் வாசலில் நிற்கவும் அவர் நடக்கதவை இழுத்து சாத்தினார். அப்பா அவர் கையில் வச்சுருந்த பாலித்தீன் பையையும் பார்த்தேன். ஆனால் அதில் பட்டாசு இருப்பதற்கான எந்த அறிகுறியுமே இல்லை. சரி பரவாயில்ல, காலையில் கூட பக்கத்து மளிகை கடையில் வாங்கிக்கிறலாம், துணி இருந்தால் போதும் கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிட்டான் கார்த்தியும். வரும்போது மழையாப்பா? இல்லை. இன்னைக்கு பஸ்ஸு 5 நிமிஷம் லேட்டுப்பா, என்னாச்சு? நானாடா ஓட்டுறேன். அதுக்கு மேலே என்ன கேட்பதுன்னு கார்த்திக்கும் தெரியலை. அமைதியாக உள்ளே போய் கட்டல்லையும் உட்காந்துக்கிட்டான். அம்மா அப்பாட்ட இருந்து பையையும் வாங்கினாங்க. நல்ல நேரம் மழைக்கு முன்னாடியே வந்துட்டீங்க, கையை கழுவிட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு தண்ணீர் செம்பையும் அம்மா நீட்டினாங்க. கார்த்தியும் கட்டலில் படுத்துக்கிட்டே வெளியில் நடக்கிறதையும் கேட்டுக்கிட்டு இருந்தான். டே இங்கே வாடா அப்படின்னு அப்பாவும் கூப்பிட்டாரு.
அந்த குரலை கேட்டதும் கார்த்தியும் படுக்கையிலிருந்து எகிரி குதிச்சு ஓடனான். அப்பா மடியில் அந்த பையோட தரையில் சம்மணம் மட்டும் உட்கார்ந்துருந்தாரு. பையையும் பிரிச்சாரு. கண்கள் விரிய கார்த்தியும் அதை பார்த்துக்கிட்டே இருந்தான். பைக்குள்ளேருந்து அவரோட வாட்ச்மேன் யூனிஃபார்மை தான் சுருட்டி வச்சிருந்ததை வெளியே எடுத்தாரு. அதை வெளியே எடுத்து போடவும் கார்த்தியோட நம்பிக்கையும் அதோட போயிடுச்சு. இந்தா சட்டையை மட்டும் துவைச்சிரு, பேண்ட் இன்னொரு தடவை போட்டுக்கிறேன் அப்படின்னு அம்மா கிட்ட அந்த சட்டையும் கொடுத்தாரு. இந்தாடா அப்படின்னு பைக்குள்ளேருந்து ஒரு எண்ணெயில் ஊறிய ஒரு செய்தித்தாள் பொட்டலத்தையும் எடுத்து கொடுத்தாரு. பச்சி வேணும்னு கேட்டியேடா, இந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த கவரையும் கார்த்திகிட்ட கொடுத்தாரு. கார்த்தியும் அதை வாங்கிக்கிட்டான். அப்பா அதை கொடுத்துட்டு அந்த பெரிய பாலித்தீன் கவரையும் மடிச்சாரு. கார்த்தியோட ஆசையும் அதோட மடிஞ்சு போச்சு. பட்டாசும் இல்லை, புது துணியும் இல்லை. கார்த்தியோட கண்ணில் கண்ணீராக வடிய ஆரம்பிச்சிட்டு பொட்டலத்தில் ஒரே ஒரே வாழைக்காய் பச்சி தான் இருந்தது தேங்காய் சட்னியோட. கண்ணீரை அப்பா பார்த்து விடக்கூடாதுன்னு பச்சியை மோந்து பார்க்குற மாதிரி அந்த பொட்டலத்தையும் மூஞ்சிக்கிட்ட வச்சுட்டு வேகமாக படுக்கறைக்கு வந்தான். கட்டலில் வந்து படுத்தவனுக்கு அடக்கி வச்சிருந்த அவ்வளோ அழுகையும் பொத்துட்டு கண்ணீரும் கடகடன்னு ஓட ஆரம்பிச்சிச்சு. சத்தம் வராமல் விம்மி விம்மி அழுதுகிட்டு இருந்தான். ஜன்னல் வழியாக அந்த பச்சியையும் தூக்கி எறிஞ்சிட்டான். டேய் வந்து சாப்பிடுடா, சாப்பிட்ற நேரத்தில் கண்டதையும் திங்காத வா அப்படின்னு அம்மாவும் கூப்பிட்டாங்க. இந்த நிலையில கார்த்திக்கு எங்கே பசிக்க போது, அப்பாவோட திட்டுக்கு பயந்து சாப்பிட வேண்டியதாக இருக்குன்னு இந்த வாரமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போதே அவனை மீறியும் விம்மவும் ஆரம்பிச்சிட்டான். என்னடா அப்படின்னு அம்மா கேட்க, இல்லம்மா விக்கல் அப்படின்னு சொல்லி சும்மா போலியா 2-3 விக்கலையும் சேர்த்தும் வர வச்சான். கொஞ்சம் அவனையும் அமைதிப்படுத்திட்டு கண்ணையும் தொடச்சிட்டு வெளியே போனான். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கார்த்தியும் அவங்களோட போய் சாப்பிடையும் ஆரம்பித்தான். கண்ணீர் தடம் தெரியக்கூடாதுன்னு முகம் தெரியாதவாறு குனிஞ்சு குனிஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தான். திருட்டு பசங்க லட்ச லட்சமாக சம்பாதிக்காங்க, ஆனால் அவங்களுக்கு உழைக்கிற ஆட்களுக்கு ஒரு 1000 2000 கொடுக்க காசு இல்லையாமா. இதெல்லாம் அந்த சாமிக்கே பொறுக்காது. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, சம்பளத்தையாவது கொடுக்குறாங்களே, இல்லைன்னா நம்ம பொழப்பு அவ்வளோதான். அம்மா அப்பா பேசி முடிக்க கொஞ்ச நேரம் அமைதியானாங்க. அப்போ தூரத்தில் யாரோ எங்கேயோ ஒரு வெடியை வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டது. இவனுங்க வேற இந்த நேரத்துக்காக வெடியை வெடிக்கணும், மனுஷன் நிம்மதியாக ஒரு நிமிஷம் இருக்க முடியாது போல. ஒரு 100 ரூபா காசு சம்பாதிக்க உசுறு போய் உசுறு வருது, ஆனால் இவங்க என்னடான்னா நூறு நூறாக வெடியை வாங்கி கறியாக்குறாங்க அப்படின்னு அப்பாவும் கோபமாக சொல்ல அதோட தெரிஞ்சு போச்சு கார்த்திக்கு நாளைக்கு பட்டாசும் கிடைக்காதுன்னு.